ஹலோ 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 மக்களே, இது உங்கள் யாஷ். என்ன பாஸ், கூட்டணி அப்புறம் பாத்துக்கலாம், முதல்ல வேலைய ஆரம்பிங்கன்னு பாஜக மேலிடம் சொல்லிட்டாங்க. ஐம்பது தொகுதிகளை தேர்வு செஞ்சு அங்கே தேர்தல் வேலைகளை தீயா ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம கமலாலயம் டீம். Annamalai எங்கே, தமிழிசை எங்கே, நயினார் எங்கே? இதோ அந்த ஏழு ஜொலிக்கும் தகவல்கள். ஒன்று, தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் அறிவுறுத்தலின்படி ஐம்பது தொகுதிகளில் பூத் கமிட்டி மற்றும் தேர்தல் பணிகளை நிர்வாகிகள் உடனடியாக தொடங்கியுள்ளனர். இரண்டு, சென்னை சதுரங்கம். சென்னையில் நான்கு முக்கிய தொகுதிகளை பாஜக குறிவைத்துள்ளது. விருகம்பாக்கத்தில் தமிழிசை சவுந்தரராஜன், வேளச்சேரியில் எஸ் ஜி சூர்யா அல்லது கராத்தே தியாகராஜன், மயிலாப்பூரில் நாராயணன் திருப்பதி, தீநகரில் வினோஜ் பி செல்வம் ஆகியோர் களப்பணி செய்ய தொடங்கியுள்ளனர். மூன்று, கோவை கோட்டை. கோவையில் மூன்று தொகுதிகள் டார்கெட். சிங்காநல்லூர் தொகுதியில் Annamalai போட்டியிட அதிக வாய்ப்புள்ளதாக தெரிகிறது. கோவை வடக்கில் வானதி சீனிவாசன் மீண்டும் களம் காண தயார். நான்கு, தெற்கின் பலம். தலைவர் நயினார் நாகேந்திரன் நெல்லை மற்றும் சாத்தூர் ஆகிய இரண்டு தொகுதிகளில் தனது பணிகளை தொடங்கியுள்ளார். நெல்லையில் அவர் மீண்டும் பலத்தை நிரூபிப்பார் என தெரிகிறது. ஐந்து, மதுரை மற்றும் கன்னியாகுமரி. மதுரையில் இரண்டு தொகுதிகள். மதுரை வடக்கில் திருமாறன், திருப்பரங்குன்றத்தில் ராமசீனிவாசன் களம் காண்கிறார்கள். விளவங்கோடு தொகுதியில் விஜயதரணி மீண்டும் போட்டியிட வாய்ப்பு. ஆறு, மேற்கு மண்டலம். தாராபுரத்தில் எல் முருகன் ஆதரவாளரும், திருப்பூரில் ஏ பி முருகானந்தமும், மொடக்குறிச்சியில் ஜி கே நாகராஜனும் தங்களது தேர்தல் வேலைகளை வேகமெடுத்துள்ளனர். ஏழு, Annamalai அண்மையில் ஆவேசமாக பேசியது போல தேர்தலுக்கு ஒரு மாதம் முன்னாடி வந்தா ஜெயிக்க முடியாது என்பதால் கூட்டணி அறிவிப்புக்கு முன்பே வேட்பாளர்கள் ரகசியமாக முடிவு செய்யப்பட்டுள்ளனர். கண்ணா, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில ஐம்பது தொகுதியை மட்டும் பாஜக செலக்ட் பண்ணியிருக்கிறது ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் மாதிரி. அந்த ஐம்பது இடங்கள்ல அதிமுகவை சம்மதிக்க வைக்க AmitShah வர்றாரு. ஆனா அதுக்கு முன்னாடியே இவங்க வேலைய ஆரம்பிச்சிட்டாங்க. சிங்காநல்லூர்ல Annamalai அந்த சிங்கமா மாறுவாரா? தமிழிசை அக்கா விருகுபாக்கத்துல மேஜிக் பண்ணுவாங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த மிஷன் பிப்டிக்கு மக்கள் ஒரு பெரிய விசில் அடிக்க போறாங்க பாரு. It's a calculated risk to start the engine even before the track is fully clear, boss. ஹா, பாஜகவோட அந்த ஐம்பது தொகுதிகள் பட்டியல்ல உங்க ஏரியா இருக்கா? Annamalai யோட சிங்காநல்லூர் பிளான் எப்படி இருக்கு? எல்லா எக்ஸ்க்ளூசிவ் பொலிட்டிக்கல் அப்டேட்ஸுக்கும் ஸ்டே டியூன்ட் வித் பிராண்டி செய்திகள். ஸ்டே டியூன்ட். உண்மைய லவுடா சொல்லுவோம், குயிக்கா சொல்லுவோம். This is Yash signing off. Keep வாட்சிங். Bye bye. ஒரு விசில் போடுங்க பாஸ்.